போலீஸ் நீ போலீஸ் மேல கை வைக்கிற. டேய் டேய் டேய், நீ போலீஸ் மேல கை வைக்கிற, புடிச்சு நடந்துக்க. ஏய், துப்பாக்கி இருக்கியா? தள்ளி போன. நீ துப்பாக்கி விடு, நீ துப்பாக்கி விடு.
நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வீட்டில் போலீசார் சமன் ஒட்டிய போது அந்த சமன் உடனடியாக கிழிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக விசாரிக்க போலீசார் சீமான் வீட்டிற்கு சென்றபோது திடீரென அவரின் பாதுகாவலர் கைத்துப்பாக்கியை எடுத்து நீட்டியுள்ளார். இதனால் போலீசார் பாதுகாவலர் இடையில் மோதல் ஏற்பட்டுள்ளது. திருமணம் செய்து கொள்வதாக கூறி உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஏமாற்றிவிட்டதாக நடிகை ஒருவர் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதன்பின் சீமான் எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கை ரத்து செய்யக்கோரி சீமான் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். ஆனால் விசாரணையில் பாலியல் துன்புறுத்தல் தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு இருப்பதால் வழக்கை ரத்து செய்ய முடியாது. இந்த வழக்கில் போலீசார் பனிரண்டு வாரத்திற்குள் இறுதி அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டு சீமான் மனுவையும் தள்ளுபடி செய்யப்பட்டது. இதன்பின் விசாரணைக்காக வளசரவாக்கம் போலீசார் சீமானுக்கு சம்மன் அனுப்பியிருந்தனர். சீமான் விசாரணைக்கு ஆஜராகாத நிலையில் அவர் சார்பாக வழக்கறிஞர்கள் வந்தனர். இந்த நிலையில் வளசரவாக்கம் காவல்துறை சார்பாக மீண்டும் சீமான் விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்று சம்மன் அளிக்கப்பட்டது. இதனை நேரில் சென்று கொடுப்பதற்காக சீமான் வீட்டிற்கு போலீசார் சென்றனர். அப்போது அந்த சம்மனை சீமான் வீட்டின் கதவில் ஒட்டியுள்ளனர். நாளை காலை பதினோரு மணிக்கு விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்றும் கூறப்பட்டிருந்தது. ஆனால் போலீசார் ஒட்டிய சமன் சில நிமிடங்களிலேயே கிழிக்கப்பட்டது. இதனால் அதிர்ச்சியடைந்த போலீசார் சீமான் வீட்டின் கதவை திறக்க கோரினார். அப்போது காவல்துறை தரப்பில் எதற்காக சமன் ஒட்டிய சில நிமிடங்களில் கிழித்தீர்கள் என்று கேட்கப்பட்ட போது திடீரென போலீசார் மற்றும் சீமானின் பாதுகாவலர் இடையில் வாக்குவாதம் ஏற்பட்டு அது மோதலாக மாறியது. ஒரு கட்டத்தில் சீமானின் பாதுகாவலர் தன்னிடமிருந்த துப்பாக்கியை எடுத்து நீட்டியதால் போலீசார் அதிர்ந்துள்ளனர். அதன் பின் இரண்டு போலீசார் இணைந்து உடனடியாக சீமானின் பாதுகாவலரை குண்டுகட்டாக தூக்கி போலீஸ் வேனுக்கு தூக்கி சென்றனர். அவரிடம் இருந்த கைத்துப்பாக்கியையும் போலீசார் கைப்பற்றினர். இதனால் சீமானின் வீட்டில் திடீரென பரபரப்பு ஏற்பட்டது. இந்த சம்பவத்தை பார்த்த சீமானின் மனைவி கயல்விழி உடனடியாக மன்னிப்பு கோரியுள்ளார். அப்போது எதற்காக சம்மனை கிழித்தீர்கள் என்ற கேள்விக்கு கயல்விழி தரப்பில் எந்த விளக்கமும் அளிக்கப்படவில்லை. இதனைத் தொடர்ந்து போலீசார் அளித்த சம்மனை கிழித்தவரையும் கைது செய்தனர். மேலும் விசாரணையில் கைத்துப்பாக்கியை போலீசார் நோக்கி நீட்டியவர் முன்னாள் ராணுவ வீரர் என்பது தெரியவந்துள்ளது. அவரின் துப்பாக்கியையும் போலீசார் பறிமுதல் செய்தனர்.
ஏய், துப்பாக்கி இருக்கியா? தள்ளி போன. நீ துப்பாக்கி விடு, நீ துப்பாக்கி விடு.